அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. மீன ராசிக்கு இந்த வாரம் எப்படின்னு பார்ப்போம். 11.1.2026 முதல் 17.1.2026 வரை மீன ராசிக்கு கிரக பலன் என்ன, அதனால் நம்மளுக்கு என்ன நன்மைங்கிறது பார்ப்போம். அது முன்னாடி அனைவருக்கும் தைத்திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். அனைத்து குடும்பத்துக்கும் சேமமாக இருந்து வாழக்கூடிய தன்மை உண்டாகணும். இந்த வாழ்க்கை மாறக்கூடிய தன்மை இந்த தைத்திருநாள் முதல் உருவாகும் சொல்லி இந்த மீன ராசிக்கு என்ன பலன் கொடுக்குது பார்ப்போம். உங்க ராசிநாதன் 4ஆம் இடத்துல அமர்ந்து கவனத்தோடு செயல்படக்கூடிய தன்மையை சொல்லுவோம். நீங்க என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் நீங்க கவனமாக இருந்து வருவீங்க. இந்த காலத்துல உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 3 கிரகம் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இந்த வாரத்துல 15ஆம் தேதி 11ஆம் இடத்துல வந்து மகரத்துல வந்து அமர்கிறார். ஆகவே இந்த சூரியன் புதனோடு சேர்ந்து இருக்கும்போது படிப்பு துறையில மேன்மையாக வாழக்கூடிய தன்மை உண்டாகும். இந்த துறை அப்படி எடுத்தாலே டாக்டர் சம்பந்தப்பட்ட படிக்கிறவங்க, IS IPS படிக்கக்கூடிய நபர்கள் வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். மேல் படிப்பு அப்படின்னு எடுத்துட்டாலே இந்த துறையில நம்ம இருக்கிறோம், ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கொடுக்கும். அரசாங்க காரியாதிபதி சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் ஒன்று கூடி 11ஆம் இடத்துல அமையும் போது உங்கள் மேலதிகாரி பாசம் உங்களுக்கு கொடுத்துரும். ஆகவே மேலதிகாரி உங்களை பாராட்டக்கூடிய தன்மை கொடுக்கும். ஆகவே அது மூலமா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டாகும். இந்த தைத்திருநாள் உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படக்கூடிய தன்மை சொல்லலாம். ஆகவே இருப்பினும் சனி பகவான் 12ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்திருப்பதால் சற்று எதிரிகள் உருவாக்கக்கூடிய தன்மை உண்டாகும். அதாவது போட்டி பொறாமை உருவாக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். ஆகவே இதிலிருந்து நீங்க தப்பித்து கொள்ள வழிபாடு நீங்க தவறாம செய்து வரணும். திருப்பதி வெங்கடாசலபதி, மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்து வாங்க. மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாட்டாலே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மை. அது மட்டும் இல்லாம பழனியில இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி சென்று வழிபாடு செய்யும் போது நீங்க இந்த மனக்கசப்பு, எதிரிகளால தொல்லை அப்படிங்கிறதெல்லாம் நீங்க விடுபட்டு வரலாம். ஆகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே கிரகங்கள் இயங்குறதால் உங்களுக்கு மற்ற ஒப்பந்ததாரர்களுக்கு, சிறு சிறு வியாபாரிகளுக்கு மேன்மை அடையக்கூடிய தன்மை உண்டாகும். நேற்று வரை வந்த 10 ரூபாய்னா இன்றைக்கு 15 ரூபாய் கிடைக்கக்கூடிய தன்மை லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகளுக்கு பாராட்டுதலோட உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். டாக்டர் துறை, ISA IPS படிக்கக்கூடிய தன்மை உடையவர்களுக்கு படிப்பு மேன்மை அடையும். ஆகவே இந்த காலத்துல உங்களுக்கு அனைத்து வெற்றி பெறக்கூடிய தன்மை கொடுக்கும். குடும்ப ஸ்தானாபதி சொல்லக்கூடிய செவ்வாய் 9ஆம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடத்துல இருப்பதால் கணவன் மனைவி வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய தன்மை உண்டாகும். அயல்நாடு சென்று வரலாம் ஒரு டூர் மாதிரினா அதுக்குண்டான பாக்கியம் வந்து உருவாகும். இல்லைன்னா வேறு ஏதேனும் ஒரு வெளி ஊர் சென்று ஒரு 4 சாமியை தரிசனம் செய்து வரலாம். மன அழுத்தம் இருக்குது, அந்த மன குறை நம்ம நிவர்த்திக்கு ஏதேனும் ஒரு ஆலயத்தை சென்று வரலாம். இந்த காலத்துல நீங்க ஆலயம் சென்று வழிபாடு செய்யக்கூடிய தன்மை உருவாகும். ஆகவே ஏதேனும் ஒரு ஆலயத்தை சென்று வழிபாடு செய்து வரும்போது உங்க 6ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறனால் நீங்கள் சற்று உஷ்ணத்தால் கொஞ்சம் பாதிப்பு உண்டாகும். ஆகவே சற்று உடல் ரீதி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து செயல்படுவது சிறந்தது. நீரும் நெருப்பும் கலந்த ராசியிலே போய் ஒரு சூரிய பகவான் அமரும் போது உங்க ராசிக்கு காலபுருஷத்துல 12ஆம் அதிபதி. ஆகவே உங்கள் பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உருவாகாமல் பார்க்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாக இருந்து செயல்படுவது சிறந்தது. ஆகவே வாகனத்தை எடுக்கும்போது வழிபாடு செய்யாமல் வாகனம் எடுக்காதீங்க. அந்த இறைவனை உங்கள் ஆலயத்திலே சென்று வழிபட்டாலும் அல்லது வீட்டிலேயே வழிபாடு செய்து நீங்க வெளியில சென்றால் வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகவே சற்று கவனத்தோடு இந்த மீன ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருந்து செயல்படணும். இருப்பினும் தொழில் துறையில வெற்றி அடையக்கூடிய தன்மை, குடும்பத்துல மேன்மை, கணவன் மனைவிக்கு உண்டான ஒற்றுமை, பிள்ளைகளுக்கு உண்டான தன்மை, பாசத்தை உருவாகும். தாய் தகப்பனுக்கு உண்டான கிரக அமைப்பால் நன்மை உண்டாகும். தாய் தகப்பனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். சந்திர பகவான் 5ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சந்திர பகவான் 9ல் வந்து அமர்வதால் தாய் தகப்பனுக்கு ஆரோக்கியத்தை உண்டாகும், மன மகிழ்ச்சி கொடுக்கும். ஏற்கனவே நம்ம தாய் தகப்பனை ரொம்ப தூரத்துல நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அருகாமையில் நம்ம செல்லக்கூடிய தன்மை உண்டாகும், ஒற்றுமைக்கு வழி கொடுக்கும். ஆகவே மாதா பிதா இருவருக்கும் மதிக்கக்கூடிய காலம். ஆகவே இந்த தை திருநாள்ல, பொங்கல் திருநாள்ல உங்கள் வாழ்க்கையில அமோகமான இந்த வாரம், அதுவே இந்த வாரத்துல உங்களுக்கு அதிகமாகவே அனைத்து வகையில வெற்றி பெறக்கூடிய தன்மை, செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தன்மை உண்டாகும். 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் விட்டு அமர்ந்து இருப்பதால் செல்வம் செல்வாக்கு கூடிய தன்மை சொல்வோம். செல்வத்துக்கு பஞ்சமே இருக்காது. அது செல்வம் நம்மளுக்கு வேணும்னா என்ன, தொழில் மேன்மை அடையும். தொழில் மேன்மை அடைந்தால் தானே செல்வம் பெருக்கும். இல்லைன்னா எங்க செல்வம் பெருக்கும்? தானாக வந்து கூரை பிடிச்சு கொடுக்கும் அந்த பழமொழி கிடையாது. நம்ம ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா ஒரு 15 ரூபாய் கிடைத்தாலே அது வந்து செல்வத்துக்கு உண்டான தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆகவே செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு அனைத்தும் வெற்றி பெறும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.